அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டோம், எப்போ பார்த்தாலும் பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி. ஏன் கூட்டணி வச்சு என்ன தப்பு? நீ கூட்டணி வச்சீங்கல்ல, 1999 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சியா இல்லையா? திமுக கட்சி சேர்ந்த எம்பி பாரதிய ஜனதா அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தாங்களா இல்லையா? இருந்தாங்கல்ல. திரு முரசொலி மாறன் அவர்கள் ஒரு வருஷமா பேச்சு மூச்சு இல்லாம உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது இலாக்கா இல்லாத மந்திரியா வச்சிருந்தாங்க, இலாக்கா இல்லாத கேபினெட் மந்திரியா வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா இனிச்சுது, இப்ப கசக்குது. 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சு போட்டிட்டீங்களா இல்லையா? நீங்க வச்சா பாரதிய ஜனதா நல்ல கட்சி, நாங்க கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி, அப்புறம் இந்த ஜால்ரா போடுற கட்சி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி, சைன் சைன் ஜால்ரா எக்கமா இல்ல. பாரு திரு முத்தரசன் அவர்களே, இந்த போட்டோ நீ நல்லா பாரு, நீங்களாம் கொண்டு காட்டுங்கப்பா, நீங்க இந்த ஊருக்காரெல்லாம் போய் காட்ட வேணும். கம்யூனிஸ்ட் கட்சி யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க? திமுக கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக யாரோட கூட்டணி வச்சிருந்தது? பாரதிய ஜனதா. வாஜ்பாய் பாருங்க, இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் முரசொலி மாறன், ரெண்டு பேரும் நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும்போது கூட்டணி வச்சிங்கல்ல, சட்டமன்றத்திலையும் கூட்டணி வச்சிங்கள. அப்புறம் நாங்க கூட்டணி வச்சா நீ எதுக்கு பயப்படுற சொல்லு பார்க்கலாம்.